வணக்கம் குருஜி. எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. நான் கஷ்டப்பட்டு தான் லைஃப்ல முன்னேறிட்டு வரேன். இந்த ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் புது ஆஃபீஸில் என்னோட வளர்ச்சி பிடிக்காம என்னை ஒருத்தங்க ரொம்ப தப்பாக பேசுகிறாங்க. என் நேமை ஸ்பாயில் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அதை நினச்சாலே ரொம்ப கஷ்டமாகவும் கோபமாகவும் இருக்கு. என்னால் ஒர்க்கில் ஃபோக்கஸ் பண்ண முடியலை. இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்? நன்றி குருஜி.
உங்களை ஆஃபீஸ்ல யாராவது தப்பா பேசிட்டாங்க, இல்ல உங்களுடைய நேமை ஸ்பாயில் பண்ண ட்ரை பண்றாங்க அப்படின்றத நினைச்சு நீங்க வருத்தப்படுறது பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா இதுதான் அவங்க உங்களை ஹீரோவா நினைக்கிறாங்கன்றதுக்கே ப்ரூஃப். நீங்க ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்றீங்க அப்படின்ற ஒரு காரணத்தால தானே அவங்க வந்து அதை செய்யறாங்க. நீங்க பர்ஃபார்மே பண்ணலாம், அவங்க உங்களை நோண்ட போறாங்க. இது எல்லா ஃபீல்டையும் புரிஞ்சுக்கணும். வெறும் இப்போ ஒரு கார்பரேட் ஆஃபீஸ்ல இவன் கூட வேலை செய்யற ஒருத்தர் அது மாதிரி பண்ணிட்டாரு, என் பேரை ஸ்பாயில் பண்ண ட்ரை பண்றாரு, என்னுடைய கேரக்டரை பண்ணாரு கிடையாது. ஒரு பொண்ணா இருக்கவே நீங்க டக்குன்னு பதட்டப்படுறீங்க. பட் இருந்தாலும் இதை ரியாலிட்டி அப்ரோச் பண்ணுங்க சயின்டிபிக்காவே. உங்களை ஒருத்தர் பேசுறாருன்னா அவர் மைண்டுக்கு நீங்க சூப்பர் ஹீரோன்னு அர்த்தம். இல்லைன்னா நீங்க அவருக்கு ஒரு ஸ்டார் பர்ஃபார்மர் இல்ல சூப்பர் பர்ஃபார்மரா ஃபீல் பண்ணிட்டாங்க, அது தாங்க முடியல. அதனாலதான் உங்க பேரை கெடுக்கவே ட்ரை பண்றான். அதை ஃபர்ஸ்ட் நீங்க உணர்ந்துக்கணும். அப்ப அவங்கள பேசுற ரீசனே என்ன? உங்களை பிடிக்கலன்றதுனா தனிப்பட்ட முறையில ஒண்ணு இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய குரோத் பிடிக்கல. இப்ப அந்த குரோத் கன்சிஸ்டன்டா இருக்கணும்னா இந்த மாதிரி வேஸ்ட்டுக்கெல்லாம் உங்க டைமை நீங்க வேஸ்ட் பண்ணக்கூடாது. யார் உங்க பேரை கெடுக்க ட்ரை பண்றாங்களோ, இல்ல உங்க கூட இருந்தவங்களோ, உங்களோட வேலை செய்யறவங்களோ, இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. யங்ஸ்டர்ஸும் புரிஞ்சுக்கணும், எல்லா ஃபீல்டுலயும் புரிஞ்சுக்கணும், ஃபேமிலிலையும் இதை நீங்க அப்ரோச் பண்ணிக்கணும். ஏதோ ஒரு இந்த கொஸ்டின் கேட்டவங்களுக்கு மட்டும் இது ஆன்சரா இருக்கக்கூடாது. இது ஒண்ணு புரிஞ்சிருச்சுன்னா மன நிம்மதியோட நிரந்தரமா வாழ்றதுக்கு இந்த காலத்துல இதான் ஒரு பெரிய தீர்வு. ஏன்னா நீங்க நல்லவனா இருக்கீங்கன்றதுக்காக இந்த உலகத்துல இருக்க எல்லாரும் நல்லவனா இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு பாசிபிலிட்டியே கிடையாது. ஐயா நான் டெய்லியுமே கடவுளை கும்பிடுறேன், நான் ஒரு பியூர் வெஜிடேரியன் அப்படின்னு நீங்க ரோட்ல போனீங்கன்னா உங்க எதிர்க்கையில ஒரு காட்டுக்கு போயிருவீங்க. அங்க சிங்கம் உங்களை வேட்டையாடாம விட்டுருமா? இவர் நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டாரு. நான்வெஜ் சாப்பிட்டாலும் வெஜ் சாப்பிட்டாலும் புளியை பொறுத்த வரைக்கும் நீங்க அதுக்கு தீனி தான். அது மாதிரி இந்த உலகத்துல நல்லவன் கெட்டவன் கலந்தே இருப்பான். நம்மளே சில சமயம் கெட்டவங்களா இருந்திருப்போம், நல்லவங்களா இருந்திருப்போம். ஆனா சம்மந்தம் இல்லாம உங்களை ஒருத்தங்க கஷ்டப்படுத்துறாங்கன்னா இதுதான் உங்களுக்கு first thing to realise that you're already growing in your field. உங்க ஆஃபீஸ்ல வளர்றீங்கன்னு அர்த்தம், இல்ல உங்க ஃபீல்டுல வளர்றீங்கன்னு அர்த்தம். நான் எவ்வளவு பேரை பாக்குறேன், ஒரு மீடியா இண்டஸ்ட்ரி ஆகட்டும், இல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி ஆகட்டும், ஒருத்தர் வளர்றாருன்னா அவரை பத்தி இன்னொருத்தங்க தப்பா பேசினாதான் அவங்க வளர்றாங்கன்னு அர்த்தம். ஏன் அப்படி தப்பா பேசினாதான் உங்க வளர்ச்சியை கெடுக்க முடியும்னு ஒரு மட்டமான மைண்ட் செட் இருக்க அந்த ஆளை நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. அது ஆளாவும் இருக்கலாம், இல்ல பெண்ணாவும் இருக்கலாம். பட் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நீங்க ஒண்ணுமே பண்ணக்கூடாது. அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்றது வேஸ்ட். ஏன்னா ரெஸ்பாண்ட் பண்ணாலும் அவங்க அப்படியே தான் இருக்க போறாங்க. இந்த ரோட்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஒரு ரோடுல ஒரு கார் வந்துச்சுன்னா அந்த நாய் வேகமா துரத்தின்னு வரும் அந்த டயரை.
டக்குன்னு வண்டி நின்ன உடனே அந்த நாய் ஏன் துரத்துச்சுன்னு அதுக்கே தெரியாது. அது மாதிரி இதெல்லாம் டயரை துரத்துற நாய். நீங்க வேகமா ஓடும் போது பின்னாடி ஓடி தான் வரும். நீங்க அதுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும்? அது இதுன்னு கிடையாது, யார் இருந்தாலும் அந்த மாதிரி குவாலிட்டி இருக்கும். சி அவங்களும் நல்லா வரலாம், ஆனா ஆஸ் ஆஃப் இது பண்ணும்போது அவங்க குவாலிட்டியா தான். இப்ப செகண்ட் பாயிண்ட், நீங்க ஏன் இதை பண்ணக்கூடாது? நல்லா ஆழமா புரிஞ்சு பார்க்கணும். ஒருவேளை நீங்க அவனுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண போறீங்கன்னா அதுதான் அவங்களுக்கு சக்சஸ் ஆயிடும். இன்னொன்னு, அவங்களுக்கு நீங்க ரெஸ்பாண்ட் பண்ணும்போது மூணு விஷயத்தை நீங்க இழந்துருவீங்க. உங்க குரோத்ல உங்க ஃபோக்கஸ் டிஸ்டர்ப் ஆயிடும். செகண்ட், உங்க ஃபேமிலி கிட்ட இருக்க வேண்டிய குட் டைம் ஸ்பாயில் ஆயிடும். மூணாவது, இறைவன் பத்தின சிந்தனையே இருக்காது. ஒரு இறை சிந்தனைனா என்ன? கஷ்டப்படும் போது இது எனக்கு கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறது தான். அப்போ ஒருத்தர் உங்களை தப்பா பேசும்போது ஒரு கஷ்டம் வருதுன்னா எல்லாரும் அப்படியே ஒரு ஞானிகள் மாதிரி யோகிகள் மாதிரி அதை சட்டை பண்ணாம இருக்க முடியாது. பட் யதார்த்தமாவே அது தேவையற்ற ஒரு விஷயம். ஏன்னா நீங்க ரெஸ்பாண்ட் பண்ணிட்டீங்கன்னா அவன் ஜெயிச்சிருவான். உங்களை அவன் மட்டமா பேசின ரீசனே என்ன? நீங்க வளரக்கூடாதுன்னு தான். நீங்க உண்மையிலே அவனை நீங்க பழி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கூட இப்படி பழி வாங்குங்க. இப்ப நீங்க எதை செய்யக்கூடாதுன்னு நினைச்சானோ அதை நீங்க இன்னும் சிறப்பா செய்யுங்க. அதுக்கு நீங்க அவனை ஃபோக்கஸ் பண்ணாம இருந்தாலே போதும். அதுவும் உங்களை பத்தி ஒருத்தர் தப்பா பேசும்போது நீங்க உங்க வேலையில கவனமா இருந்தீங்கன்னா உங்க குரோத் இன்னும் ஃபாஸ்ட் ஆயிடும். நீங்க எதை ஒருத்தன் செய்யக்கூடாதுன்னு நினைச்சானோ அதை நீங்க இன்னும் பெஸ்டா செய்யும் போது அவ்வளவுதான். அதுதான் அவனுக்கு கொடுக்குற பனிஷ்மெண்ட்டே. மூணு விஷயம் அவனுக்கு தானா நடந்துரும். நைட்ல சத்தியமா தூக்கம் வராது. உங்களை பத்தியே நினைச்சிட்டு இருப்பான், என்னடா ரெஸ்பாண்டே கொடுக்கலையே, நம்ம ஏதோ செஞ்சோமே. ஆனா வளர்ந்துன்னு இருக்கீங்க, ரெஸ்பாண்டும் பண்ணல, இன்னும் சுத்தம் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் உங்களே தான் நினைச்சுன்னு இருப்பான். உங்க போது உங்க பேர் தான் சொல்லுவான், ஏஞ்சிக்கும் போது உங்க பேர் தான் சொல்லுவான். உங்க பேர் என்னவோ ஒரு கேத்ரினோ இல்ல ஜெனிஃபர், ஏதோ உங்க பேரே சொல்லிருப்பான். ஜெனிஃபர் ஜெனிஃபர் அதே சொல்லிருப்பான். இல்ல ஜெகநாதன் ஜெகநாதன் யாரை கெடுக்க நினைச்சானோ அவங்க பேரையே சொல்லிருப்பான். ஆட்டோமேட்டிக்கா அவன் தன் குடும்பத்து மேல வச்சிருக்க சிந்தனை குறைஞ்சு போச்சா? அவன் வளர்ச்சி மேல அவன் சிந்தனை இல்லாம ஆயிட்டானா அப்ப இறை சிந்தனை கன்ஃபார்மா வராதா? மூணுமே இல்லாத எப்படி நல்லா இருப்பான்? நீங்க கெடுக்க வேணாம், அவன் கெட்டு போறதை தடுக்கவும் வேணாம். நீங்க அவனுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி அவன் கெட்டு போறதை நிறுத்திட போறீங்க. ரெஸ்பாண்டே பண்ணாதீங்க. அப்ப என்ன பண்ணுவான்? இன்னும் மேல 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 தப்பு பண்ணிட்டே இருப்பான். தப்பு பண்ண தப்பு பண்ண உங்க வளர்ச்சி இன்னும் பயங்கரமா இருக்கும், பூதாகரமா இருக்கும். ஃபர்ஸ்ட் அப்ப யாரு இன்னொருத்தனை தாழ்த்தி உயர நினைக்கிற இவங்கெல்லாம் ஒன்னும் நீங்க ரெஸ்பாண்ட் பண்ணவே கூடாது. செகண்ட் முக்கியமான விஷயம் நான் என்ன சொன்னேன், இது சைக்காலஜிக்கல் ஆஸ்பெக்ட் இருந்தாலும் ரியாலிட்டி என்ன, அவனுக்கு நீங்க தான் சூப்பர் ஹீரோ. அதை அவன் மனசு ஒத்துக்க மறுக்குது. அதனாலதான் உங்களை அட்டாக்கே பண்றான் அவனுக்கு. ஏன்னா அவன் உங்க அளவுக்கு பெஸ்டா இல்ல, அதனால உங்களை ட்ரை பண்ணுவான். இது எல்லா இண்டஸ்ட்ரியிலும் இருக்கும், ஒரு சினி இண்டஸ்ட்ரி, ஒரு பொலிட்டிக், இதெல்லாம் இருக்கும். நீங்க அதை பாத்துக்கணும், மைண்ட் டிஸ்டர்ப் ஆகாதீங்க. செகண்ட் விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. I really want to tell this you know with very real concern.
உங்களை ஒருத்தங்க தப்பா பேசும்போது அவங்கள பத்தி நீங்க தப்பா பேசுற குணம் வரவே கூடாது. இது கடவுள் உங்களுடைய கிரேட்னஸை ப்ரூவ் பண்றதுக்கு கொடுத்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்காது. அவங்க உங்களை பத்தி தப்பா பேசும்போது அதை ஒரு நாலு கேக்கு எப்பவுமே பாருங்க, எல்லாத்துக்கும் ஒரு ஜந்து இருக்கும். ஆயுர்வேதாவை ஃபாலோ பண்ணி ஆரோக்கியமா வாழ்றதுக்கும் ஒருத்தன் இருப்பான். டெய்லியும் குடிச்சிட்டு கஞ்சா அடிச்சுன்னு வீணா போறதுக்கும் ஒருத்தன் இருப்பான். கெட்டவனுக்கும் ஒரு கும்பல் இருக்கும், நல்லவனுக்கும் ஒரு கும்பல் இருக்கும். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், யார் நம்மள தப்பா நினைக்கிறான்னு நினைச்சுதான் நீங்க யோசிக்கணும். கேவலமானவன் உங்களை தப்பா நினைச்சா என்ன, உயர்வா நினைச்சா என்ன? நீங்க ரெஸ்பெக்ட் பண்ற ஆள் உங்களை ரெஸ்பெக்ட் பண்றாங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா உங்களை மத்தவங்க ரெஸ்பெக்ட் பண்ண அவசியம் கிடையாது. முதல்ல இந்த மனப்பான்மை வரணும். எல்லா டைமும் எல்லாரும் உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்றது அவசியம் கிடையாது. நீங்க எல்லா டைமும் எல்லாருக்கும் இம்பார்ட்டன்டாவே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. கேஷுவலா முடிச்சிருங்க. உங்க குரோத்துக்கு இது எந்த விதத்துல அவசியம்? சுத்தமா கிடையாது. ஆனா இப்போ கடவுள் உங்களுடைய வேல்யூவை பயங்கரமா தூக்கிடுவார். ஸோ உங்களுக்கு ஒரு க்ளோஸ் சர்க்கிள், ஒரு கார்பரேட் ஆஃபீஸ், ஒரு இரநூறு பேர் தான் வேலை செய்றாங்க அப்படின்னு இருந்தா கூட, இல்ல ஒரு ஐம்பதாயிரம் பேர் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி அப்படியும் இருக்கலாம். ஆனா நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, கடவுள் உங்களை வேற லெவலுக்கு கொண்டு போறதுக்கு ரெடி பண்ணிட்டாரு. இந்த உலகம் அதை லைவா பார்க்கும். உங்களை பத்தி ஒருத்தர் தப்பா பேசினா கூட அவரை பத்தி பாரு, இந்த பெரிய மனுஷன் தப்பாவே பேசலையேன்னு உங்களை மதிச்சு பேசும். இத்தனை நாள் தெரியாதவங்க கூட உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு, ஓ ஆமா இல்ல அவரை பத்தி அவர் தப்பா சொன்னாங்களே, எவ்வளவு நாள் நீங்க ஒண்ணுமே ரெஸ்பாண்ட் பண்ணாம இருக்கும்போது பாரு அந்த ஆள் தப்பா பேசினாலும் இவரை பத்தி அவர் தப்பாவே பேசல அப்படின்னு பயங்கரமான வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிடும். ஒரு சாதாரண கணவன் மனைவியோட டிவோர்ஸ்லயே நான் பார்த்திருக்கேன். எவ்வளவு பேர் அவங்க லைஃப் வந்து இங்க எவ்வளவு கேஸ் பாக்குறோம். நான் இப்போ ரீசெண்டா கூட லாஸ்ட் வீக் பெங்களூர்ல இருந்து அவருன்னு சொல்லி, குருஜி என் பொண்ணை பத்தி தப்பு தப்பா போட்டார் குருஜி மாப்பிள்ளை. அவர் சொல்லி, எங்க டிவோர்ஸ் ஆகி மாப்பிள்ளை என்ன பண்றது குருஜி, டிவோர்ஸ் ஆனாலும் மாப்பிள்ளை தான் என் பொண்ணுடைய போட்டோ எல்லாம் எடுத்து போட்டு அவர் பர்சனலா இருந்தாலும் போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன் என் பொண்ணு. அப்ப அவருக்கு அதான் சொன்னேன் நான், நீங்க அதை பத்தி வருத்தப்படாதீங்க, இந்த ஃபேஸ் நம்ம கடந்தா வரணும். ஆனா நாலு விதமான மனிதரை கெட்ட மனிதருக்கே பிடிக்காது. ஒரு திருடன் கூட அவனுக்குள்ள ஒரு ஆனஸ்டி மெயின்டைன் பண்ணுவான். இதுங்கெல்லாம் அதையும் தாண்டி கீழே அந்த கேட்டகிரி. இது மக்களே நாலு கேட்டகிரியை மதிக்க மாட்டாங்க. ஏன்னா இதுங்கெல்லாம் அந்த அந்த you know ஒட்டுண்ணி மாதிரி ஒரு இடத்துல போய் உழைக்காது, கூட இருந்தே அந்த ரத்தத்தை சக்கி சாப்பிடும். அது தெரிஞ்சவொடனே தட்டி விட்டுற வேண்டியதுதான். இப்போ திரும்பி உழைக்காது, இன்னொரு இடத்துல போய் ரத்தத்தை உறிஞ்சி சாப்பிடணும். எனி which way, மனித உலகத்துல நாலு விதமான மனிதர்களை இன்னொரு மனிதன் மதிக்கவே மாட்டான் தெளிவாவே சாஸ்திரத்துல இருக்கு. முதல்ல யாரு? ஒருத்தங்களை தாழ்த்தி தான் உயரணும்னு நினைக்கிறான் பாருங்க, அவன் இந்த உலகம் மதிக்காது. ரெண்டாவது, ஒருத்தங்களை பின்னாடி பேசி அவங்கள பத்தி ஒரு கெட்ட பேர் உருவாக்கணும்னு நினைக்கிறான் பாருங்க, அவங்களையும் இந்த உலகம் மதிக்காது. அவங்க கிட்ட ஒரு கேங் இருக்க மாதிரி இருக்கும், நல்லா அந்த கதை கேட்கிற கும்பல் இருக்கும், அப்படியா அப்படியான்னு. ஆனா அவங்களுக்கே தெரியும், இவன் அவனை பத்தி பின்னாடி பேசுறான், நாளைக்கு நம்மளை பத்தி பின்னாடி பேசுவான்னு அடிச்சே துரத்திடுவாங்க. அதான் சொன்னேன், உங்க மாப்பிள்ளை எவ்வளவு பேர் கூட்டாட போறாங்க, அவன் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் என்டர்டைன் பண்ணலாம், கொஞ்சம் பேர் சர்க்குலேட் பண்ணிருக்கலாம், நம்ம பொண்ணுக்கு அதெல்லாம் எதுவும் ஆயிடாது. அப்ப ஃபர்ஸ்ட் என்ன, ஒருத்தனை தாழ்த்தி உயரணும்னு நினைக்கிறான். You should not pull down someone for your growth. It is a cheap character.
Cheap character. நிறைய பேர் சொல்லுவாங்க லோக்கலா பிஹேவ் பண்ணா சொல்லுவாங்க, லோக்கல்ன்ற வார்த்தையே கஷ்டமா இருக்கு. யார் சொன்னா? சோ அவங்க எல்லாம் லோக்கல் கிடையாது, லோஃபர். அவன் குளோபலா இருந்தா கூட அவன் யாரு? அவன் ஒரு லோஃபர். அவன் லோக்கலா பேசுறான் சொல்லாதீங்க, லோஃபரா பேசுறான். லோஃபர் தெரிஞ்சவன நீங்க எதுக்கு அதை பத்தி பண்ணுங்க? உங்க மாப்பிள்ளையா இருந்தாலும் அவர் லோஃபர் தான். லோக்கலா பேசுறேன்னு சொல்லாதீங்க, அது ஒரு லோஃபர். அவன் நாளைக்கு திருந்தி வாழலாம். As of now is loafer. ஏன்னா இதுதான் நல்ல விஷயம். நம்ம குழந்தைக்கு நாளைக்கு அவன் கொடுமை பண்ணான்னு சொல்றதை யாருமே நம்பலனாலும் இப்படி பண்ணவன் கொடுமை தான் பண்ணிருப்பான்னு தானாவே தெரிஞ்சிடும். அப்ப ஃபர்ஸ்ட் என்ன, ஒருத்தங்களை தாழ்த்துறவங்களும் இந்த உலகத்துக்கு பிடிக்காது, ஒருத்தங்களை பின்னாடி பேசி அவங்க பேரை கெடுக்கிறவங்க இந்த உலகத்துக்கு பிடிக்காது. மூணாவது, அவங்க பாஸ்டை எடுத்துட்டு வந்து இப்ப பிரசன்ட்ல பேசினா கேட்க நல்லா இருக்கும், ஆனா எவனுமே மதிக்க மாட்டான். ஏன்னா இந்த உலகத்துல இருக்க எல்லா மனிதனுக்குமே, எல்லா மனிதனுக்கும் நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு மறைக்கப்பட்ட பாஸ்ட் இருக்கும். அவன் ஏதோ செஞ்சுட்டு போறான் விடுங்க, அந்த பொண்ணு ஆமாங்க அப்படிதாங்க அப்படின்னு ஒரு ஒரு வாரம் கழிச்சு பேசிடுவாங்க. இப்ப எப்படி இருக்காங்க, அதை அவனால போட முடியல, அதை செய்யறவனை தான் மதிக்கும். நாலாவது, பிளாக்மெயில் பண்ற கேரக்டர் இந்த மாதிரி சீப் குவாலிட்டி இருக்கும். என்ன, நமக்கு மானம் போயிடுமோன்னு நல்லவங்க அதை வெளியே சொல்லாம இருப்பாங்க. ஆனா அது ஒரு சீக்ரெட் என்னன்னா, அப்பெல்லாம் ஒண்ணும் போவாது. நீங்க சொல்லணும்னு முடிவு பண்ணீங்கன்னா உங்களை பிளாக்மெயில் பண்ண ட்ரை பண்ணாம பாருங்க, அவனுக்கு மானம் போவாது, அவன் குடும்பத்துக்கே மரியாதை போயிடும். நிறைய பேர் அதை செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு டைம் இல்லையேன்னு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நான் சொன்னதுக்கு வரேன். ஓ, இதெல்லாம் தானாவே நடக்குமா குருஜி? அப்ப செகண்ட் என்ன, உங்களை தப்பா பேசணும், நீங்க தப்பா பேசக்கூடாது. அதே மீறி பிளஸ் பண்ணணும். இது உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கிற ஒரு பெரிய வரம். ஏன்னா குருஜி அவனை போய் ஏன் குருஜி பிளஸ் பண்ணணும்னு இல்லைன்னா அவனை பத்தின நினைப்போ இல்ல உங்களை பத்தி தப்பா பேசணும் பத்தி நினைப்போ வரும். ஏன்னா சம்மந்தம் இல்லாம உங்களுடைய எமோஷனல் ஸ்பேஸ்ல ஒருத்தன் வரானா அது எப்படி டிஸ்டர்ப் ஆகாம இருக்கும்? உங்களை ஒருத்தன் இங்க குத்துறான், நீங்க அப்படியே அதை சொரணம் இல்லாம இருப்பீங்களா? அதோட பெருசு இது. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவிடு. அப்ப நீங்க பிளஸ் பண்ணும்போது என்ன ஆகும்? அவன் என்னமோ பண்ணிட்டு போறான். ஏன் ஃபோக்கஸ் என் குரோத்ல இருக்கணும், ஏன் ஃபோக்கஸ் என்னுடைய ஹாப்பினஸ்ல இருக்கணும், ஏன் ஃபோக்கஸ் என்னுடைய குடும்பத்து மேல இருக்கணும். இவனை பத்தி சிந்திக்கிற அந்த ஒரு நிமிஷம் நான் என் குடும்பத்தை பத்தி சிந்திக்கலாமே, என் வளர்ச்சியை பத்தி சிந்திக்கலாமே, அதை விட்டு எதுக்கு? அதனால பிளஸ் பண்ணிட்டீங்கன்னா அவன் என்ன வரும், வந்தாலும் அப்படி ரீப்ளேஸ் ஆயிடும் உங்க நல்லதுக்கு. அப்ப இந்த இயற்கையும் பார்க்கும், உண்மையிலே என்னடா இது, இவ்வளவுதான் நான் பண்ணணும். ஆமா, அதை மீறி ஒரு லிமிட் தாண்டும் போது கவலைப்படாதீங்க. அது எந்த லெவல் ஆஃப் ஹராஸ்மெண்ட்டோ அதை பொறுத்து. இப்போ ஒரு பொண்ணை பத்தி தப்பா பேசுறாங்களா, ஒரு லிமிட் இருக்கு.
ஏய், வெளியே ஃபேன் ஓடிட்டு இருக்கா?
ஏன் இதை செய்வேன்னா நம்ம டைம் வேஸ்ட் ஆகும். அப்படியே அடங்கலைன்னா அவனுக்கு ஏதோ அழிஞ்சு போகணும் நேரம் இருக்கு. கரெக்டான டைம்ல தானாவே அதை நீங்க எல்லாமே சேர்த்து வச்சு முடிச்சிடலாம். பட் அது வரைக்கும் நீங்க அதை கண்டுக்கூடாது. ஏன்னா அவங்களாவே அடங்கிடுவாங்க. இல்லைனாலும் அவங்களுக்கு நல்லது நடக்க போறது இல்லை. அந்த மூணு தண்டனை கிடைச்சிரும். தூக்கம் வராது, ஃபேமிலி கூட சந்தோஷமா இருக்க மாட்டான், உங்களை பத்தியே நினைச்சு நிற்பான். ஏன்னா நீங்க தான் சூப்பர் ஹீரோ, நீங்க தான் அவனுடைய you know super hero மட்டும் கிடையாது, நீங்க தான் அவனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன்லி லிவிங் ஸ்டார். இவர் எப்படியாவது சினிமா ஸ்டாரா இருக்க தேவையில்ல, அந்த துறையில உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்களை அட்டாக் பண்றாங்கன்னா he is not able to perform at your level.
Is not able to get the recognition. ஏன்னா அதுக்கான ஒர்க் பண்ணல. ஸோ உங்களை அவன் கீழே இருக்க ட்ரை பண்றான், உங்க லெவலுக்கு அவன் வரத்துக்கு முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே இது எல்லாத்தையும் மீறி நான் ரொம்ப ஒரு ஃபைனல் விஷயம் நான் சொல்ல ஆசைப்படுறேன், நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை. ஆனா அந்த ஒரு வாழ்க்கை இந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட ஒரு வரம் கிடையாது. Your present life is a continuation of past life and also preparation for next life. அப்போ ஏற்கனவே நமக்கு இருந்த பாதிப்பை தூக்கி எறியறதுக்கான ஒரு வாய்ப்பு, இனிமே வரப்போற வாழ்க்கையில நம்ம சிறப்பா வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு தான் தரப்பட்ட வாழ்க்கை இந்த தருணம், இந்த நிமிடம், this moment, this time. அதை போய் உங்களை பத்தி தப்பா பேசணும்ன பத்தி யோசிச்சோ அதை சிந்திச்சோ வேஸ்ட் ஆகலாமா? நீங்க உங்க குரோத்ல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அவன் அழிஞ்சு போகணும்னு நம்ம ஆசைப்பட தேவையில்லை. ஆனா அவங்க அழிஞ்சு போறது நிச்சயம். ஏன்னா இந்த உலகம் அதை பார்க்கும். நீங்க இந்த ரெண்டு குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுங்க. என்ன தப்பா பேசினாலும் நான் அவரை தப்பா பேச மாட்டேன். அது நம்ம நேச்சர் கிடையாது. சிலர்லாம் கிட்ட சொல்லுவாங்க, குருஜி என்ன அசிங்க அசிங்கமா திட்டாங்க குருஜி, அதனாலதான் நான் அவனை அப்படி திட்டான். என்னுடைய பொண்ணை திட்டாங்க குருஜி, எங்க அம்மாவை திட்டாங்க குருஜி, ஒரு மட்டமான வார்த்தையில திட்டாங்க குருஜி, எங்க அப்பாவை திட்டாங்க குருஜி, அதனால தான் இறங்கி திட்டிட்டேன். சொந்த சித்தப்பாவை அடிச்சவனே நான் பார்த்திருக்கேன். நான் கூப்பிட்ட அப்புறம் கேட்டிருக்கேன், என்ன புத்தி இது? இல்ல குருஜி, அவர் வந்து அசிங்கமா திட்டாரு, எங்க அப்பாவை திட்டாரு. டேய், உங்க அப்பாவோட தம்பி திட்டினாரு ஓகே, எங்க அப்பாவை தாங்க முடியலன்னு. இதுல என்ன, அவன் திட்டுறதுக்கு அவனுடைய கேரக்டர் ஒரு குவாலிட்டி. இப்ப நீ திட்டுறதுக்கு அவன் திட்டுறது ஒரு காரணமா? இதெல்லாம் அலோ பண்ணணும். நாலு பேர் கெட்ட வார்த்தையில உங்களை திட்டினா கூட சம்பந்தம் இல்லாம இதெல்லாம் உலகம் எல்லாத்தையும், அதுவும் இந்த காலத்துல அதெல்லாம் என்கரேஜே பண்றது இல்லை. அதுவும் கவர்மெண்ட்ல அவ்வளவு சூப்பரா ஃபெசிலிட்டேட் பண்றாங்க. என்ன யாரும் டைம் எடுத்து போக மாட்டோம். ஏன்னா நமக்கு நேரம் நிறைய வேஸ்ட் ஆகுன்றதுக்காக அதை சிலர் அட்வான்டேஜ் எடுத்து பண்ணுப்பாங்க. இந்த வாய்ஸ் ரெக்கார்டிங் அனுப்புறது, தன் சொந்த உணவு எப்படி ஒரு அப்பாவால தாங்க முடியும்? ஒரு பொண்ணை பத்தி ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங் அனுப்பிச்சா எப்படி தாங்க முடியும்? கோவம் வரதான் செய்யும், அதெல்லாம் நியாயம்தான். என்ன சொல்யூஷன்? நீங்க திரும்பி கத்துறதா சொல்யூஷன்? இந்த மாதிரி கேரக்டருக்குலாம் நீங்க, நான் அந்த மாதிரி நிறைய டைம் வேஸ்ட் பண்ணிருக்கேன். ஜென்யூனான மனுஷங்களா இருப்பாங்களோ நினைச்சு பேசி நானே நிறைய வேஸ்ட் பண்ணிருக்கேன். யாருக்கும் எதுவுமே புரியாது. இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க செய்ய வேண்டியதை இந்த உலகத்துல இப்படிதான் செய்யணும். ஒருத்தர் உங்களை கெட்ட வார்த்தையில திட்டாங்க அப்படின்றதுக்காக நீங்க திரும்பி அவங்களை கெட்ட வார்த்தையில திட்டுறதோ இல்லை இந்த பழக்கத்தை வச்சுக்கிறதோ நம்ம கேரக்டருக்கு அசிங்கம். நம்ம நேச்சர் இது இல்லைன்னு ப்ரூவ் பண்ண கடவுள் கொடுத்த ஒரு வாய்ப்பு. உங்களை அப்படியே வாழும் தெய்வமா மனிதர்கள் பார்ப்பாங்க. இது ஏதோ நான் சொன்ன நினைச்சுக்க போறீங்க, இதை நான் சொன்னதா நீங்க ஒத்துக்கவே வேணாம். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விட. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விட அப்படின்னு திருவள்ளுவர் எப்பயோ சொல்லி வச்சுட்டாரு. குருஜி அப்ப அவங்க எல்லாம் பேசிட்டே இருப்பாங்க, நான் இதை செஞ்சுட்டே இருக்கணுமா? அதுக்கும் திருவள்ளுவர் சொல்லி வச்சுட்டாரு. காவாக்கா சோ காப்பர் சொல் இழுக்கப்பட்டு. அவன் ஏதோ நடந்துட்டு போகுது, இவ்வளவு டீட்டெயிலா வேணாம். அப்ப நான் இதை தான் இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணனா புரிஞ்சுக்கணும். ஏதோ என்னோட பர்செப்ஷனா பாக்காதீங்க, இதெல்லாம் விதி, இறைவன் இப்படிதான் விதிச்சிருக்கான். அவங்க அழிஞ்சு போகணும்னு நம்ம ஆசை கிடையாது. ஆனா உண்மையிலேயே உனக்கு எமோஷனலா ஒரு ஆசை வருது இல்ல, அவனை சும்மா விடக்கூடாது, அவனுக்கு ஏதாவது ஆயிடணும்னு. அப்படி ஏதாவது ஆகணும்னா தயவுசெய்து நீ உன் குரோத்ல ஃபோக்கஸ் பண்ணு. அப்பதான் கன்ஃபார்மா அவனுக்கு ஏதாவது ஆகும்.
ஏதாவது ஆமான்னு தெரியாது, இப்ப ஏதாவது ஆயின்னு இருக்கும், தூக்கமே வராது, உங்களை பத்தியே பேசிட்டு இருப்பான். ஏன்னா நீங்க தான் அவங்களோட சூப்பர் ஹீரோ. அவன் பொழப்பையும் பார்க்க மாட்டான், உங்களை கெடுக்கிறதே பொழப்பா சுத்திட்டு இருப்பான். இப்ப நீங்க அவனை செட்டப் பண்ணாம இருந்தீங்கன்னா வளர்ச்சி எங்கேயோ போயிடும், சூப்பரா போயிடும். பட் அதை மீறி நான் உங்களுக்கு ப்ராக்டிக்கலா ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்றேன். உங்க மனசுல இதை ஏத்துக்க ட்ரை பண்ணுங்க. நம்ம வீட்டுல ஒரு நாலஞ்சு பேர் ஒன்னா சேர்ந்து வாழ்றோம். தெரியாம ஒரு வாட்டி ஒரு விருந்தாளியை உள்ள விட்டுறோம். வந்த ஒரு பாத்ரூம் போகணுன்றாரு, பாத்ரூம் போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டை விட்டு போயிடுறாரு. நமக்கு பிடிக்கல, இனிமே வீட்டுல சேர்க்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோம். ஆனா நீங்க பாத்ரூம் போக உள்ள போனா அவர் டாய்லெட் யூஸ் பண்ணிருக்காரு, கக்கா போயிருக்காரு. இப்படி வச்சுப்போமே, ஒரு கக்கா போயிருக்காரு. இப்ப காக்கா அவங்க மேல எச்சம் போட்டு போகுது, பின்னாடியே துரத்தின்னு போய் நீங்க போவீங்களா? அதனால இதுங்கெல்லாம் கக்கான்னு சொல்ல வரேன். இப்ப கக்கா போயிட்டு இருக்காரு, நீங்க என்ன பண்ணுவீங்க? அவன் போன கக்கா, அவன் தண்ணி ஊத்தாம போயிட்டான் அப்படின்னு நீங்க கடகடன்னு அவன் வீட்டுக்கு போய் அவன் வீட்டுல போய் கக்கா போவீங்களா? பிராக்டிக்கலா யோசிக்கணும். <laughs> இதுக்கு மேல இந்த கக்காங்களை பத்தி நான் தெளிவா பேசவே முடியாது. திருவள்ளுவர் அவர் ஸ்டைல்ல சொல்லிட்டாரு, நான் என் ஸ்டைல்ல சொல்ல. இந்த காலத்துல நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, ஏன்னா அப்பதான் எமோஷனலா பதியும். ஓ, அவனுங்களாம் அந்த மலத்துக்கு தான் சமமா, அதுவும் உங்க வீட்டுக்கு வந்து மலம் பெஞ்சிட்டு தண்ணி ஊத்தாம போயிட்டாங்க. இப்ப நீங்க என்ன பண்ணணும்? சொல்யூஷன் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் மூக்க மூடுவீங்க, மூடினே இருப்பீங்களா? அவனை பத்தி புலம்பினே இருப்பீங்களா? ரொம்ப தப்புங்க, அது பண்ணாதீங்க. ஃப்ளஷ் பண்ணிடுங்க, இனிமே அவனை உள்ள விடாதீங்க. இதுக்காக அவன் வீட்டுக்கு போயிட்டு நீங்க மலம் போக முடியுமா? அதுதான் நீங்க அவனை வந்து விட்டுருங்க, அவன் எங்கேயோ போயிட்டு போறான். இந்த அளவுக்கு தான் நீங்க அவங்களை ட்ரீட் பண்ணணும். இது நீங்க தப்பா எடுத்துக்க போறீங்க, நீங்க தப்பா புரிஞ்சுக்க போறீங்க. நான் மலத்தை பத்தி பேசல, உங்க மனநிலையை பத்தி பேசுறேன். நமக்கு இல்லைன்னா அந்த நாத்தம் அதை ஃபிளஷ் பண்ற வரைக்கும் இருந்துட்டே இருக்கும். இதுதான் அந்த பிளஸிங்கா குருஜி. அவனும் நல்லா இருக்கணும் வாழ்த்து நம்ம போயிடலாம, முடிஞ்சிச்சு. இனிமே உள்ள விடாதீங்க, அவ்வளவுதான். உங்க வீட்டுக்கு ஒருத்தர் வராரு, கக்கா போயிட்டாரு, தண்ணி ஊத்தாம போயிட்டாரு, நம்ம என்ன பண்ண போறோம்? ஃபிளஷ் பண்ணிட்டு நம்ம வேலையை பார்க்க போறோம். இல்லைன்னா நமக்கு உள்ள போக முடியாது, நமக்கு நாத்தம் அடிக்கும். இதையும் மீறி யதார்த்தமான ஒரு உண்மையை புரிஞ்சுக்கோங்க. நான் ஸ்டார்டிங்ல என்ன சொன்னேன்? இதெல்லாம் உங்களுக்கு வர கஷ்டம் கிடையாது. நீங்க நீங்க யாருன்னு உணரல, இந்த கடவுள் உணர்த்துறாரு. டேய், உன் தகுதியும் உன் திறமையும் வேற. பாரு, எவ்வளவு பேர் உன்னை பார்த்து நடுங்குறாங்க, எவ்வளவு பேர் உன்னை பார்த்து பொறாமப்படுறாங்க, எவ்வளவு பேருக்கு பொருட்களை பாரு. அப்ப நீ அதை உணர்ந்து உன் கவனம் எல்லாம் உன் வேலையிலே இருக்கட்டும். நீ ஒரு கழுகு, ஒரு நல்ல எக்ஸாம்பிள் ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு நல்ல கழுகு என்ன பண்ணும், அதுக்கு சமமா சில காக்கா நினைச்சிரும். ஒரு கழுகு தரையில இருக்க காக்காக்கெல்லாம் சமமா சண்டை போடாது. அது பாட்டுக்கு கழுகு தான் வேட்டையான சாப்பிடும் போது நல்லா பார்த்திருப்பீங்க சிலர்லாம் அந்த you know ரொம்ப நேச்சர் அப்சர்வ் பண்ணா தெரியும். கழுகு மேல ஒரு காக்கா ஏறி உக்காந்துக்கும், இல்ல அருவி கிட்ட காக்கா, நம்மளும் கழுகும் ஒண்ணுன்னு. அந்த கழுகு திரும்பி காக்காவை கொத்த ரெண்டு செகண்ட் ஆகும். அப்படி கொத்த முயற்சி பண்ணாலே தன்னை கழுகு எதிர்த்துது அப்படின்னு காக்காக்கு அது பெருமையாயிடும். காக்கா என்ன பண்ணும், பத்தியா கழுகையே நான் பண்ணிட்டேன். இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்ப அந்த கழுகு மேல அந்த காக்கா ஏறி கொத்து முதுகுல. இந்த கழுகு ஒண்ணும் பண்ணாது, அப்படி கொஞ்சம் ஃப்ரண்ட்ல தள்ளிப்போம், எதுக்குடா அப்படின்னு ஃப்ரண்ட்ல தள்ளிப்போம். அது திரும்பி முதுகுல கொத்துன காக்கா இப்ப கழுத்துல கொத்தும். கழுத்துலயும் கொத்த உடனே ஒரு ரெண்டு ஒரு வாட்டி ஜம்ப் பண்ணது ரெண்டு வாட்டி ஜம்ப் பண்ணி தள்ளி போகும், எதுக்குடா இதுக்கெல்லாம் சமமான்னு. அதே மீறி அது கொத்தும் போது கழுகு என்ன தெரியுமா பண்ணும், திரும்பி காக்காவை கொத்தாது. இதை தான் நான் உங்களுக்கு சொன்னேன், ஃபோக்கஸ் ஆன் your growth.
You are not equal to this low standard. You deserve a great life. Your standard is high. அதனாலதான் உங்களை பார்த்து நாலு பேர் பொறாமப்படுறான். அந்த காக்கா கொத்த ஆரம்பிச்ச உடனே குதிச்சு குதிச்சு தள்ளி போனாலும் காக்கா கீழே இறங்கல்னா அப்பயும் கழுகு அந்த காக்காவை அட்டாக் பண்ணாது. This is the magic. இப்ப அந்த கழுகு will take a flight. தானா பறக்க ஆரம்பிக்கும். அந்த தரையில இருக்கும்போது அந்த கழுகு மேல காக்கா உட்காந்துச்சு இல்லையா, அந்த காக்காக்கு கழுகோட அருமை தெரியல. இப்ப தானா கழுகு பறக்க ஆரம்பிக்கும். அப்படி ரெக்கை விரிச்ச உடனே பறக்க ஆரம்பிக்கும். இங்க ஒரு மேஜிக் நடக்கும். அந்த காக்கா நினைச்சுக்கும், பாத்தியா கழுகு பயந்து பறக்குதுன்னு மேல உட்காந்து கொத்தின்னு. <laughs> இப்ப அந்த கழுகு பறந்துட்டே இருக்கும். பட் பை நேச்சர் கழுகோட குவாலிட்டி காக்காவோட பல மடங்கு ஜாஸ்தி. ஒரு குறிப்பிட்ட ஹைட்டு போன உடனே இப்பதான் காக்கா உணரும், பின்னாடி உக்காடுறதுக்கு கூட தகுதி இல்லாத ஆள் நான் ஒரு லெவலுக்கு மேல ஹைட்டை தாண்டும் போது ஒண்ணுமே பண்ண தேவையில்லை, கழுகு சும்மா அப்படியே ராஜா மாதிரி பறந்துட்டே இருக்கும். அது கிளவுடுக்கு மேலேயும் பறக்கும். இது கிளவுட் வரைக்குமே பறக்காது காக்கா. அதோடைய தாங்க முடியாத ஹைட்டு வந்த உடனே கழுகு பறந்துனே இருக்கும். பறக்காத காக்கா கழுகு மேல சவாரி செஞ்சா கூட திணறி திணறி கீழே உளுந்துரும். இப்ப கீழே உளுந்து மேல பறக்கிற கழுகை பார்க்கும், புரிஞ்சுக்கும், முன்னையாவது மூடி நான் வெறும் காக்காவா இருந்திருப்பேன், கழுகை சீன்னதால கழுகு அதை காக்காவை அட்டாக் பண்ணல, அது அதோடைய குரோத்ல ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருந்துச்சு. அதோட நேச்சர் அதான், அது உயர உயர பறந்துட்டே இருந்துச்சு. காக்காக்கு ப்ரூவ் பண்ணல, நீ கழுகு கழுகாரு. அப்ப மேல உன்னை நோண்டதாலேயே உன் பின்னாடி உட்காந்து உன்னை கொத்தந்தாலேயே கீழ இருந்தா காக்கா வந்திருக்கும். இப்ப கழுகு பறக்க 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 அந்த காக்கா கீழே விழுந்து சப்ப காக்காவாயிடும். <laughs> இது ரொம்ப ஆழமா புரிஞ்சுக்கணும். உங்களை யார் சீண்டினாலும் உங்களை யார் டிஸ்டர்ப் பண்ணாலும் அதை நினைக்கிறதே தப்புன்னு நான் சொல்ல வரல. அந்த டைம்ல உங்க நினைப்பு குரோத்ல இருக்கணும்னு சொல்ல வரேன். அதுதான் உங்களுக்கான முதல் வெற்றி, அவங்களுக்கான நிரந்தர தோல்வி, நிரந்தர தோல்வி. அதனால எதையும் மறந்துடாதீங்க. சிவனை நல்லா கருத்துல வாங்குங்க. அவன் தான் ஜீவனா இருக்கான்னு உணர்ந்துக்கோங்க. உங்களுடைய நோக்கம் ஃபுல்லா வேலையில இருக்கட்டும், லட்சியமே குறியா இருக்கட்டும். நான் என்பதே நீ என்பதை உணர்ந்த நொடியிலிருந்து என் வாழ்வில் ஏக்கமோ தயக்கமோ மயக்கமோ கலக்கமோ இல்லை. என் நோக்கங்கள் நிறைவேறுவதற்கான ஊக்கமும் ஆக்கமும் எப்போதும் நிறைந்திருக்கும் என்பதில் சந்தேகம் ஏதும் இல்லை. சந்தேகம் நிச்சயம் இல்லை. அதை மனசுல தெளிவா வச்சுக்கோ. ஐயன் உன்னோடு இருப்பதை உணர்ந்த பின்னே ஐயம் தேவையில்லை உன் வாழ்வில். சம்போ சிவசம்போன்னு உன்னுடைய போக்கஸ் ஃபுல்லா வேலையிலே இருக்கட்டும். நிச்சயம் வெற்றி உனக்கே, நிச்சயம் வெற்றி உனக்கே.